ஜெய் பகவதி, ஜெய் ஜெய் பகவதி. அன்பார்ந்த ஆன்மீக மெய்யன்பர்களே, நமது பகவதி பீடத்தினுடைய சிறப்பு கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் எலவனாசூர் கோட்டை என்று சொல்லக்கூடிய இறைவன் வாசம் செய்யக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய நமது ஊர் க்ஷேத்திரமாக இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்திலே பதினோராவது தலைமுறையாக பகவதி பீடம் அமைந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றார். இந்த லோகத்திலேயே தமிழ்நாட்டிலேயே பகவதிக்கு பீடம் அமைத்து பேஜை பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்யக்கூடிய இடமாக இது அமைந்திருக்கக்கூடியது மிகச்சிறப்பு. ஜாதி பேதங்களை கடந்து அனைத்து மக்களும் அம்பாளை நாடி அவனுடைய பிணிகள் நிவர்த்தி அடைய பிரார்த்தித்து வருகிறார்கள். அந்த வகையிலே இங்கு அமைந்திருக்கக்கூடிய பகவதி அம்பாள் எல்லா தெய்வங்களும் வலது கையாலே அனுக்கிரகம் செய்யக்கூடியது. ஆனால் இங்கு அமர்ந்து அருள்பாலிக்கக்கூடிய பகவதி இடது கையாலே அருள்பாலிக்கின்றார். வலது கை என்பது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவள். இடது கையாலே அனுக்கிரகம் செய்யக்கூடிய தாத்பரியம் என்னவென்றால் அதர்வண வேதத்திற்கு அதிபதியாக இருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அம்பாள். இந்த அம்பாளை பிரார்த்தித்தால் மும்மூர்த்தியும் முப்பெரும் தேவியும் வணங்கிய பலன்கள் கிடைக்கும். காரணம், தலையிலே பிரம்மஸ்வரூபமாகவும் நெற்றியிலே சிவஸ்வரூபமாகவும் கையிலே சங்கு சக்கரமாக இருந்து அருள்பாலிக்கின்றார். காலையிலே சரஸ்வதியாகவும் மத்தியானத்திலே மகாலட்சுமியாகவும் சாயங்காலத்திலே துர்காதேவியாகவும் இருந்து அருள்பாலிக்கின்றார். இந்த பீடமாகப்பட்டது பல தலைமுறைகள், பதினோரு தலைமுறைகள் கடந்து எனதுடைய பாட்டனார் எனக்கு தெரிந்த வகையிலே எனது குருநாதராக இருந்து சந்திரையர் என்று சொல்லக்கூடிய சித்த புருஷர் எங்களுக்கு அருள்பாலித்து பூஜை புனஸ்காரங்களை செய்து எங்களுடைய மக்களுக்காக என்னென்னலாம் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் உபதேசம் எடுத்து பூஜைகள் செய்ய வேண்டும் என்று காட்டி கொடுத்து அதனுடைய தொடர்ச்சியாக அம்பாள் அருள்வாக்கின்படி வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களிலே அருள்வாக்கு பூஜை நடைபெறுகிறது. பௌர்ணமியிலே மாதாந்திரம் நடக்கக்கூடிய பௌர்ணமி தின நன்னாளிலே மிளகு யாகம் மிகவும் சிறப்பானது. மிளகு யாகம் எதற்கு அம்பாளுக்கு பிரார்த்தனை செய்து யாகத்திலே போட்டால் பலன் கிடைக்கும் என்றால், நம்முடைய பில்லி, ஏவல், சூன்யம் என்று சொல்லக்கூடிய சகலவிதமான தோஷங்கள், கிரகத்தாலே ஏற்படக்கூடிய தோஷங்கள், பிதுர் தோஷங்கள், திருமண தடைகள், புத்திர தடைகள், வியாபார அபிவிருத்தி, குடும்ப மேன்மை மற்றும் பதவிகள் என்று சொல்லக்கூடிய பதவியை கொடுத்து அருள்பாலிக்கக்கூடியவர் பகவதி. இந்த ஆலயத்திற்கு, இந்த பீடத்திற்கு அரசியல்வாதிகளிலிருந்து, மருத்துவரிலிருந்து மற்றும் அதிகாரிகளிலிருந்து பாமர மக்கள் வரை எல்லோருக்கும் அருள்பாலித்து ஜாதி பேதங்களை கடந்து ஏற்றத்தாழ்வுகளை இல்லாமல் அம்பாள் அருள்பாலிக்கக்கூடிய வகையிலே அடியேனுக்கு அருள்பாலித்து அருள்வாக்கு கொடுத்திருக்கின்றபடியால் பகவதி சுவாமிகள் என்கிற நாமதேயத்தோடு அருள்வாக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த பீடத்திற்கு மாதந்தோறும் நடைபெறுகின்ற பௌர்ணமி பூஜையிலே பல்லாயிரக்கணக்கான பக்த கோடிகள் வந்திருந்து தரிசனம் செய்கிறார்கள். மற்றும் அருள்வாக்கில் அனைத்து பேர்களுக்கும் அன்னதானங்களும் மற்றும் அம்பாளுடைய அருள்வாக்கு சமுதாயத்திலே அனைத்து ஏழைகளுக்கும் அன்னதானங்கள் இட்டு அருள்பாலிக்கக்கூடியது அம்பாளுக்கு பிடித்தமானது. அந்த வகையிலே எல்லோருக்கும் தன்னால் முடிந்த வரையில் அன்னதானம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். பக்த கோடிகளுக்கு எந்தவித பிரதிபலங்கள் பாராமல் தன்னால் முடிந்த அளவிற்கு நாங்கள் இந்த பூஜை புனஸ்காரங்கள் மூலமாக ஆன்மீகத்தின் வழியாக பாராயணம், வேத பாராயணங்கள் மூலமாக, ஜபங்கள், தியானங்கள் மூலமாக பூஜைகள் செய்து கொண்டிருக்கின்றோம். இதர் வந்து அதர்வண வேதம் என்றால் கெடுதல் என்று தவறாக நினைக்கக்கூடிய பக்த கோடிகளுக்கு நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதர்வண வேதம் என்பது எப்படி முல்லை முள்ளால் எடுத்தால் அந்த வலி தீருமோ அதுபோல எந்த தீயவைகள் இருந்தாலும் நல்லதை கொடுக்கக்கூடியவள் பகவதி. அந்த பகவதி அதர்வண வேதமாக இருந்து அருள்பாலிக்கின்றார். ஆன்மீக பக்த கோடிகள் நாளுக்கு நாள் தன்னுடைய குறைகள்லாம் அம்பாளிடம் சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் மற்றும் காலங்காலமாக பூஜித்து கொண்டிருக்கக்கூடியது லட்சுமி நரசிம்மர், வாஸ்து கணபதி, மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி, சாலிக்கிராமங்கள், பலவிதமான சாலிக்கிராமங்கள்லாம் வைத்து பூஜை செய்கின்றோம். ஜலலிங்கம் வைத்து பூஜை செய்கின்றோம். சித்திரை மாதம் பௌர்ணமியிலே பூஜை சிறப்பானது. தீப பூஜை நடைபெறும். தொட்டியிலே யாகத்திலே தீப பூஜை செய்கின்றோம். அந்த தீபத்திலே பூஜை செய்யும்போது தொட்டி நிறைய தீர்த்தம் வைத்து விட்டு அதிலே யாகம் வளர்த்தி அந்த தியானத்தில் வழியாக ஜலத்திலே அமர்ந்து க்ஷேமத்திற்காகவும் விவசாயம் தழைத்தோங்க வேண்டும், வருட பகவானுடைய பரிபூரண அனுகிரகத்தோடு மும்மாரியும் மானம் மும்மாரியும் பெய்ய வேண்டும், எந்தவித குறையில்லாமல் சகல சௌபாக்கியத்தோடு லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்பது போல லோகக்ஷேமத்திற்காக பூஜைகள் செய்து கொண்டிருக்கின்றோம். மாதந்தோறும் வருடந்தோறும் செய்யப்படுகின்ற அந்த பூஜையின் மூலமாக அம்பாளை நாடி தேடி வருகின்ற அன்பர்கள் திருப்தியாக எந்தவித குறையில்லாமல் சகல சௌபாக்கியத்தோடு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அன்பர்கள் ஒரு முறை பகவதி பீடம் வாருங்கள், பகவதி அன்னையை வணங்குங்கள். சர்வ பாபங்களை போக்கக்கூடிய பா என்றால் பாபங்களை போக்கக்கூடியவள், தீ என்றால் சகலவிதமான தீய சக்தியை அணுகக்கூடியவள். ஆகவே அன்பர்கள் அனைவரும் வந்திருந்து பகவதி அம்மானை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பௌர்ணமி தினத்திலே சேலம் மெயின் ரோடு என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கின்றபடியால் பௌர்ணமியிலே வரக்கூடிய திருவண்ணாமலை கிரிவலத்திற்கு செல்லக்கூடிய பக்த கோடிகள் அம்பாளை தரிசித்து செல்கிறார்கள். இந்த பௌர்ணமி தினத்திலே அம்பாளுடைய நடை திறந்திருக்கும். மும்மூர்த்தியாக இருக்கக்கூடிய முப்பெரும் தேவியாக இருக்கக்கூடிய அம்பாளை வணங்கி சகலவிதமான தோஷங்கள் நிவர்த்தியடைய பிரார்த்திக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற பக்த கோடிகளுக்கு ஜலலிங்கம் என்று ஒரு பொருளை கொடுத்து பூஜையில் வைத்து தண்ணியை மாற்றி பூஜித்து கொண்டு வந்தால் உங்களுடைய குறை என்னென்னலாம் இருக்கோ அதை வந்து அந்த சுவாமி வந்து அந்த ஜலலிங்கத்தின் வழியாக அந்த வைப்ரேஷன் வழியாக இழுத்து கொண்டே இருப்பார். உங்களுடைய பிரார்த்தை நிவர்த்தி ஆன உடனே அந்த லிங்க ஜனலிங்கமாகப்பட்டது வெடித்துவிடும். வெடித்தால் அது உள்ளே இருந்து லிங்கம் ஒன்று வெளியே வரும். அந்த வைத்து பூஜித்து வந்தால் சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கைகால் துவண்டு முடியாதவர்கள், நடந்து புத்தி சுவாதீனம் இல்லாத குழந்தைகள் எல்லாம் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம், கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுது. அதனால் எல்லோரும் பாருங்கள், அம்பாளை தரிசிங்கள். எந்தவித குறை இருந்தாலும் அம்பாள் கண்டிப்பாக பூர்த்தி செய்வாள். எந்தவித குறை இருந்தாலும் நிவர்த்தி அடைவாள். அதனாலே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், சுவாமி தரிசனம் பாப விமோசனம். பகவதியை பற்றிக்கொள், பயமில்லாமல் வாழலாம். ஆகவே அன்பர்கள் அனைவரும் வந்திருந்து பகவதி பீடத்திலே சுவாமியினுடைய பரிபூரண அனுகிரகத்தை பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமோ பகவதி, ஓம் ஜெய் பகவதி, ஜெய் ஜெய் பகவதி, ஓம் நமோ நாராயணா, ஓம் நம சிவாயா, ஓம் சக்தி பராசக்தி.